யோவான் 3ஆம் அதிகாரம். இந்த 3வது அதிகாரத்துல 2 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் நிக்கொதேமுவுக்கும் இயேசுவுக்கும் இடையே உள்ள உரையாடல். ரெண்டாவது யோவானுடைய சீசருக்கும் யூதருக்கும் இடையில வாக்குவாதம் உண்டாகுது. அப்போ அவங்கள பார்த்து யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்றாரு. இப்படி 2 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நிக்கொதேமுக்கும் ஏசப்பாக்கும் இடையே உள்ள உரையாடல். இந்த உரையாடல்ல மொத்தம் 3 காரியங்களை குறித்து ஏசப்பா பேசுறாங்க. என்னெல்லாம் பேசுறாங்கன்னா, மறுபடியும் பிறத்தல் குறித்து பேசுறாங்க, ரெண்டாவது விசுவாசத்தை குறித்து பேசுறாங்க, மூன்றாவது ஒளியை குறித்து பேசுறாங்க. சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு என்னப்பட்ட ஒரு பரிசேயன். இந்த பரிசேயனுக்கு, இந்த நிக்கொதேமுக்கு ஒரு வழக்கம் உண்டு. என்ன வழக்கம்னா, ராத்திரி ஏசப்பாவை போய் சந்திக்கிறது ஒரு வழக்கம். ஏன்னா நிக்கொதேமு யூதருக்கு அதிகாரியாட்டு இருந்ததுனால பகல்ல சந்திக்க மாட்டாரு, ராத்திரி தான் ஏசப்பாவை பார்த்து நிறைய டவுட்லாம் கிளியர் பண்ணுவார். அப்படி இருக்கச்சுல ஒரு நாள் ரா காலத்துல நிக்கொதேமு ஏசப்பா கிட்ட போறாரு. போயிட்டு கேட்குறாரு, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏன்னா ஒருவனோ தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கொதேமு ஏசப்பா பார்த்து சொல்றாரு. ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ ஏசப்பா நிக்கொதேமு கிட்ட பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் பிறத்தல் குறித்து பேசுறாங்க. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. அப்போ நிக்கொதேமு என்ன சொல்றாருன்னா, ஏசப்பா கிட்ட கேட்கிறாரு நிக்கொதேமு, ஏசப்பா, ஒரு மனுஷன் வயசா இருக்கான், அப்படி கட்சியில எப்படி திரும்ப பிறக்க முடியும்? அவன் தன்னோட அம்மாவோட தாயின் கற்பத்துக்குள்ள மறுபடியும் ரெண்டாம் தரமும் பிரவேசித்து திரும்ப பிறக்க முடியுமா? இது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கொதேமு ஏசப்பா கிட்ட கேட்கிறாரு. அப்போ ஏசப்பா சொல்றாங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். இப்போ சொல்றாரு, மறுபடியும் பிறக்கணும்னா என்னது, எப்படி பிறக்க முடியும்னு சொல்லி நிக்கொதேமு கேட்டோன்னே ஏசப்பா சொல்றாங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான்னு சொல்லி சொல்றாரு. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்க மறுபடியும் பிறக்கணும்னு சொன்னதை குறித்து நீங்க அதிசயப்பட வேண்டாம். ஏன்னா காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறோம். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் யாருக்கும் தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனோ அப்படியே இருக்கிறான்னு சொல்லிட்டு ஏசப்பா நிக்கொதேமுட்ட சொல்றாங்க. அப்போ நிக்கொதேமு கேட்குறாரு, இது எப்படி ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஏசப்பா சொல்றாங்க, நீ இஸ்ரவேலிலே போதகனாய் இருந்தும் இவைகளை அறியாதிருக்கிறாயா? மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்கிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறத சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம். ஆனா நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளல. பூமிக்கு அடுத்த காரியத்தை குறித்து நான் சொல்லியும் நீங்க விசுவாசிக்கலைன்னா, பரம காரியங்களுக்கு உங்களுக்கு சொன்னேன்னா எப்படி விசுவாசிப்பீங்க? இப்படி ஏசப்பா மறுபடியும் பிறத்தலை குறித்து நிக்கொதேமு கிட்ட சொல்றாங்க. அடுத்தது விசுவாசத்தை குறித்து சொல்றாங்க. பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்க விசுவாசிக்கல. பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேன் ஆனால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனோ தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ பரலோகத்துக்கு ஏறினது யாரு? மனுஷகுமாரன். மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது எது? சர்ப்பம். சர்ப்பம் மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் உயர்த்தப்படணும். ஏன்? ஏன்னா தன்னை விசுவாசிக்கிறவன், மனுஷகுமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும். மனுஷகுமாரனா யார்? இயேசு கிறிஸ்து. சரியா? அப்போ அதனாலதான் தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு நமக்காக தந்தருளி நம்மகிட்ட இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அல்ல, அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக தான் அவரை அனுப்புனாரு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டான். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன், மனுஷகுமாரனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டான். மனுஷகுமாரனை விசுவாசியாதவனோ ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்றுன்னு சொல்லிட்டு ஏசப்பா விசுவாசத்தை குறித்து நிக்கொதேமு கிட்ட சொல்றாங்க. இனி அடுத்தது ஒளியை குறித்து சொல்றாங்க. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகள் ஆனபடியினால அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். அப்போ எது வந்து ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிடுச்சுன்னா, ஆக்கினை தீர்ப்புக்கு எது காரணமாக அமைந்ததுன்னா, மனுஷர்கள் வந்து ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறது. அதுதான் ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிடுச்சு. அவங்க ஏன் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்பினாங்கன்னா, அவங்களுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருந்தபடியினால அவங்க ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்பினாங்க. அதுதான் அவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிடுச்சு. யாரு ஒளியை பகைக்கிறான்னா, பொல்லாங்கு செய்கிறவன் ஒளியை பகைக்கிறான். ஏன் அவன் ஒளியை பகைக்கிறான்? ஏன்னா தன்னுடைய கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். சரியா? தன்னுடைய கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். அதனாலதான் அவன் ஒளியை வந்து பகைக்கிறான். யாரு ஒளியினிடத்தில் வருகிறான் அப்படின்னா, சத்தியத்தின்படி செய்கிறவன் ஒளியினிடத்தில் வருகிறான். ஏன் அவன் வந்து ஒளியினிடத்தில் வாரான் அப்படின்னா, தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். இப்படி ஏசப்பா நிக்கொதேமு கிட்ட ஒளியை குறித்து சொல்றாரு. மொத்தம் 3 காரியங்களை நிக்கொதேமு கிட்ட ஏசப்பா பேசுறாங்க. மறுபடியும் பிறத்தலை குறித்து, அப்புறம் விசுவாசத்தை குறித்து, மூன்றாவது ஒளியை குறித்து சொல்றாங்க. இனி அடுத்தது ரெண்டாவது சம்பவம். இதுக்கப்புறம் ஏசப்பாவும் அவருடைய சீசர்களும் யூதேயா தேசத்துக்கு போறாங்க. அங்க ஏசப்பா தங்கியிருந்து ஜனங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து வந்தாங்க. சாலீம் ஊருக்கு சமீபமான அயினோன் என்னும் இடத்துல தண்ணி அதிகமா இருந்ததுனால யோவானும் அங்க ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார். எங்கன்னா சாலீம் ஊருக்கு சமீபமான அயினோன் என்னும் இடத்துல. ஏன்னா அங்க தண்ணி அதிகமா இருந்துச்சு, அதனால அந்த இடத்துல யோவான் வந்து ஞானஸ்நானம் கொடுத்து வர்றாரு. அப்போ ஜனங்க எல்லாருமே யோவான் கிட்ட ஞானஸ்நானம் பெறுறாங்க. அப்போ யோவானுடைய சீசர்ல சிலருக்கும் யூதருக்கும் இடையில சுத்திகரிப்பை குறித்து வாக்குவாதம் உண்டாகுது. சுத்திகரிப்புனா ஞானஸ்நானம். ஞானஸ்நானத்தை குறித்து அவங்களுக்குள்ள வாக்குவாதம் உண்டாகுது. யாருக்கு ஞானஸ்நானத்தை குறித்து யாருக்கெல்லாம் வாக்குவாதம் உண்டாகுது? யோவானுடைய சீசரில் சிலருக்கும் யூதருக்கும் இடையே வாக்குவாதம் உண்டாயிடுச்சு. அப்போ அவங்க யோவான்கிட்ட வந்து சொல்றாங்க, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில ஒருத்தர் இருந்தார்ல, அவரை குறித்து நீங்களும் சாட்சி கொடுத்தீங்க, அவரு ஞானஸ்நானம் கொடுக்குறாரு, எல்லாரும் அவர்கிட்ட போய் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ யோவான் வந்து அவங்க கிட்ட இயேசுப்பா குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். நான் கிறிஸ்து அல்ல, அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்டவன். மணவாட்டியை உடையவனே மணவாளன். மணவாளனுடைய தோழனோ அவருக்கு அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்போது எனக்கு சம்பூர்ணமாயிடுச்சு. யோவான் வந்து தன்னை இயேசு கிறிஸ்துவோட தோழனாக குறிப்பிடுறாரு. மணவாளன் யார்? இயேசு கிறிஸ்து. மணவாளனுடைய தோழனாக தன்னை குறிப்பிடுகிறாரு. மணவாளனுடைய தோழன் எப்படி மணவாளனுடைய சத்தத்தை கேட்டு சந்தோஷப்படுறானோ அதே போல நானும் இயேசு கிறிஸ்துவோடைய சொல்லை கேட்டு அவருடைய சத்தத்தை கேட்டு சந்தோஷப்படுகிறேன். இந்த சந்தோஷம் இப்போ எனக்கு சம்பூரணமாயிற்று. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். அவர் தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாட்டு சொல்றாரு. அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்கிறதில்லை. அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறவன் தேவன் சத்தியமுள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறான். அப்போ யாரு தேவன் சத்தியமுள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறான்? இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறவன். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் ஸ்நானகன் தம்முடைய சீசர்கள்ட்டையும் யூதர்கள்ட்டையும் சொல்றாரு.